தமிழ்நாடு முழுவதும் 68 கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு 1500 சவரனுக்கு மேல் கொள்ளையடித்து அந்த நகைகளை விற்று ராஜபாளையத்தில் 4 கோடிக்கு நூற்பாலை வாங்கிய பிரபல கொள்ளையனான ராடுமேன் மூர்த்தி முதல் முறையாக கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்ளை பணத்தில் 13 லட்சம் மதிப்பிலான பைக், விலை உயர்ந்த கார்கள், விருதுநகர் பேருந்து நிலையம் அருகே 52 சென்ட் நிலம் என சொத்துக்களை குவித்துள்ளார். ராஜபாளையம் போலீசாரால் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ராடுமேன் மூர்த்தியின் மனைவி பிரியா உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞராக உள்ளதாக கூறப்படும் நிலையில் அவரின் ஆலோசனையின் பேரில் போலீசாரிடம் சிக்காமல் தப்பித்து வந்தாரா? கடந்த பிப்ரவரி மாதம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தெற்கு ஆண்டாள்புரத்தில் உள்ள வீட்டில் புகுந்து அங்கு உள்ளவர்களை கட்டி போட்டு 56 சவரன் தங்க நகைகளை கொள்ளையர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். வழக்கு பதிவு செய்யப்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வந்தனர். கடந்த மாதம் ராஜபாளையம் புதிய பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கிடமாக நின்றிருந்த பெரியகுளத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் மற்றும் அருண்குமார் இருவரையும் விசாரித்த போலீசார் அவர்களிடமிருந்து முகமூடி உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். தொடர் விசாரணையில் ஈடுபட்ட போது தெற்கு ஆண்டாள்புரத்தில் நடைபெற்ற கொள்ளை சம்பவத்திற்கும் இவர்களுக்கும் தொடர்பிருப்பது தெரிய வந்தது. குற்றப்பிரிவு போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்திய போது தேனி மாவட்டம் பெரியகுளத்தைச் சேர்ந்த 38 வயது மூர்த்தி என்பவர் இக்கொள்ளை சம்பவங்களுக்கு மூளையாக செயல்பட்டது தெரிய வந்தது. பிடிபட்ட இருவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் மூர்த்தியின் தாய் சீனித்தாய், மனைவி அனிதா, பிரியா, லட்சுமி, மகாலட்சுமி, நாகஜோதி, மோகன் உள்ளிட்ட 6 பேரை ராஜபாளையம் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து சுமார் 150 சவரன் தங்க நகைகள், 2.5 லட்சம் ரொக்கம், மடிக்கணினி, டேப்லெட், செல்போன் உள்ளிட்ட 84 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை பறிமுதல் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தைச் சேர்ந்த மூர்த்தி மதுரை கருப்பாயூரணி பகுதியில் வசித்து வருவதும், கோவை, விருதுநகர், மதுரை உட்பட மாநிலம் முழுவதும் நடைபெற்ற பல்வேறு கொள்ளை சம்பவங்களில் மூர்த்திக்கு தொடர்பிருப்பதும் தெரிய வந்தது. சிக்கிய 6 பேரும் மூர்த்திக்கு நகைகளை விற்றுக் கொடுப்பது மற்றும் துப்பு கொடுக்கும் வேலைகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர். கொள்ளை சம்பவங்களுக்கு உதவியாக இருந்த 6 பேரை கைது செய்த ராஜபாளையம் போலீசார் தலைமறைவாக உள்ள மூர்த்தியை தேடி வந்தனர். இந்நிலையில் ராஜபாளையத்தில் நடந்த கொள்ளை சம்பவம் போலவே கோவையில் கடந்த 2 வருடங்களாக ரயில்வே தண்டவாளங்களை ஒட்டிய பகுதிகளில் தொடர் கொள்ளை சம்பவங்கள் நடந்து வந்தது. கோவை சிங்காநல்லூர், பீளமேடு மற்றும் ராமநாதபுரம் காவல் நிலைய எல்லைகளுக்கு உட்பட்ட ரயில்வே தண்டவாளங்களை ஒட்டியுள்ள பூட்டிய வீடுகள் மற்றும் ஆட்கள் குறைவாக உள்ள வீடுகளுக்குள் புகுந்து உள்ளே இருப்பவர்களை கட்டி போட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்குகள் பதிவானது. இதுகுறித்து மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் துணை ஆணையர் ஸ்டாலின் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. தொடர்ந்து 3 மாதங்களாக பல்வேறு தடயங்கள், சிசிடிவி காட்சிகள் மற்றும் உருவ வரைபடத்தை வைத்து கொள்ளையில் ஈடுபட்டது பிரபல கொள்ளையன் ராடுமேன் மூர்த்தி என்பதை உறுதி செய்தனர். பேருந்து மூலம் கோவை வந்த கொள்ளையன் மூர்த்தியை சுற்றி வளைத்து கைது செய்தனர். இதையடுத்து அவரை தனியிடத்தில் வைத்து விசாரித்த போது பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியானது. விசாரணையில் பிடிபட்ட நபர் தேனி மாவட்டம் பெரியகுளத்தைச் சேர்ந்த மூர்த்தி என்பதும் இவரது மனைவி பிரியா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கறிஞராக இருந்து வருவதும் தெரியவந்துள்ளது.
தனது உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களை கூட்டாக சேர்ந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்தது. கடந்த 4 ஆண்டுகளில் கோவை, திருப்பூர், ஈரோடு, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ரயில்வே தண்டவாளங்கள் அருகே உள்ள வீடுகளை குறிவைத்து கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றியது தெரிய வந்துள்ளது. ரயில்வே தண்டவாளத்தில் நடந்து சென்றால் சிசிடிவி கேமரா ஆட்கள் நடமாட்டம் இருக்காது மற்றும் நாய்கள் தொல்லை இல்லை என்பதால் இந்த முறையை கையாண்டு கொள்ளையில் ஈடுபட்டுள்ளார். மேலும் கதவு மற்றும் லாக்கரை உடைக்க இரும்பு ராடை மட்டுமே பயன்படுத்தி வந்த மூர்த்தி எப்போதும் மாஸ்க் மற்றும் ஒரே மாதிரியான உடையை அணிந்து திருடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். பேருந்து மூலம் கொள்ளையடிக்கும் மாவட்டங்களுக்கு செல்லும் இந்த கும்பல் கொள்ளையடித்துவிட்டு சாதாரண வேலைக்கு வந்தவர்கள் போல மீண்டும் சொந்த ஊருக்கு பேருந்து மூலமே சென்றுள்ளன. அதன் பின்னர் வேறு மாவட்டங்களுக்கு கொள்ளையடிக்க சென்று வந்துள்ளன. கொள்ளை கும்பலுக்கு தலைவனாக மூர்த்தி செயல்பட்ட நிலையில் அவருக்கு துணையாக 7 பேர் உள்ளதும் தெரிய வந்தது. தனியாகவும் கும்பலாகவும் சென்று கொள்ளையடித்து வந்துள்ளனர். மூர்த்தி இதுவரை மாநிலம் முழுவதும் 68 கொள்ளை சம்பவங்களில் சுமார் 1500 சவர நகைகளை கொள்ளையடித்துள்ளதும், கொள்ளையடித்த நகைகளை உருக்கி விற்பனை செய்து அதன் மூலம் விருதுநகர் மாவட்டத்தில் ராஜலட்சுமி மில் என்ற நூற்பாலையை 4 கோடிக்கு வாங்கியுள்ளதும் தெரிய வந்துள்ளது. மேலும் விருதுநகர் பேருந்து நிலையம் அருகே 1.5 கோடி மதிப்பிலான 53 சென்ட் நிலத்தையும் வாங்கியுள்ளார். மூர்த்தியிடம் மேற்கொண்ட விசாரணை அடிப்படையில் அவரது கூட்டாளியான 29 வயது அம்சராஜா என்பவரை மதுரை மாவட்டத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். கொள்ளை வழக்கில் கைதான மூர்த்தி எப்போதும் இரும்பு ராடு வைத்து பூட்டிய வீட்டை திறந்து கொள்ளையடிப்பதால் அவருக்கு கொள்ளையர்கள் வட்டாரத்தில் ராடுமேன் என அடைமொழி உருவாகியுள்ளது. மூர்த்தி எப்போதும் தலையில் குல்லா அணிந்து முகத்தை மறைத்து திருடச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். கொள்ளையடிக்கச் செல்லும் வீடுகளில் உள்ளவர்களை கட்டி போட்டு கொள்ளையடிப்பது இவரது வழக்கம். வீட்டில் ஆட்களை கட்டி வைத்து கொள்ளையடிக்கும் போது வேண்டுமென்றே ஹிந்தியிலும் ஜாடை மொழியிலும் பேசியுள்ளார். இதன் மூலம் வடமாநில கொள்ளையர்கள் போல் தங்களை காட்டி போலீசை குழப்பியுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள ராடுமேன் மூர்த்தி ஒரே பேட்டர்னை பயன்படுத்தி மாநிலம் முழுவதும் கொள்ளையடித்து வந்ததாக கோவை போலீசார் தெரிவித்துள்ளனர். மாநிலம் முழுவதும் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளில் மாஸ்க் அணிந்திருப்பது, நடை மற்றும் ஒரே மாதிரியான உடையை வைத்து வரைபடக் கலைஞர் மூலம் உருவப்படத்தை வரைந்து தொடர்ந்து கண்காணித்து கைது செய்துள்ளதாக கூறியுள்ளனர்.
இதுதான் வந்து ராட்மேன். ஏன் வந்து ராட்மேன் சொல்கிறோன்னா, இந்த கையில் வந்து ராடோட வருவார், ஒரே மாதிரியான சட்டை தான் போட்டுகிட்டு இருப்பார். இது வந்து தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குற்றங்களில் ஈடுபடும் போது அவரோட யூனிஃபார்ம் என்ன போட்டுட்டு இருக்கார், கையில் ஒரு ராடோடு இருப்பார். இவங்களோட எம்மு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, ஒரு ரயில்வே ட்ராக்லேயே நடந்து வந்து எந்த வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத வீடோ அந்த வீட்டை வந்து டார்கெட் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ராடு அதை யூஸ் பண்ணி அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த தங்க நகைகளோ என்ன விலை மதிக்கப்பட்ட பொருள் இருக்கோ அதை கொள்ளடிப்பார். உதாரணமாக சொல்லினா, நம்ம ஒட்டன் சத்திரத்தில் நடந்த 500 பவுன் வந்து ஒரு கொள்ளை போயிருக்கோம், அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது இவர் தான். ராஜபாளையத்தில் ஒரு 500 சவரன் போயிருக்கோம், அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது அவர் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த புராணி காலனின்னு நம்ம பீளமேடு லிமிட் வந்து புராணி காலனியில் நடந்திருக்கும், அதோட சம்பவத்தில் ஈடுபட்டதும் இந்த கேங் கூட, இந்த கேங்கு தான்.
இவர் வந்து தனியாகவும் போவார், இவங்களோட கேங்காகவும் போவார். இவங்க கேங்கில் மொத்தம் 7 மெம்பர்ஸு. இந்த ராட்மேன், இந்த மூர்த்தி தான் வந்து மூளையாக செயல்பட்டு லீடர் மாதிரி. இவர் தனியாகவும் செயல்படுவார், இல்லை கூட்டமாகவும் போயிட்டு இது போல் டெக்காய்ட்டியில் ஈடுபடுறதும் உண்டு.
பூட்டி இருக்கிற வீடு மட்டும்தான் அசல் பண்ணுவாரா இல்லை?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு ட்ராக்கை ஒட்டி உள்ள வீடுகளை போகும்போது எந்த வீடு வந்து வெஹிக்கிள் வந்து கம்மியாக இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த வெஹிக்கிளில் கம்மியாக இருந்தால் அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்படி சப்போஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஆளுங்க இருந்தாங்கன்னா இவங்க 4 பேர் போயிட்டு அந்த கட்டி போட்டுட்டு அங்கே இருக்கிற நகைகளை வந்து கொள்ளையடிக்கிறது கூட இவங்களோட வழக்கம்.
மூர்த்தி கடந்த 4 ஆண்டுகளாக திருட்டு, கொள்ளை, வழிப்பறியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இவர் மீது தமிழ்நாடு முழுவதும் 68 கொள்ளை வழக்குகள் உள்ள நிலையில் முதல் முறையாக கோவையில் கைதாகியுள்ளார். கோவையில் மட்டுமே சுமார் 376 சவரன் கொள்ளையடித்துள்ளார். மூர்த்தியிடமிருந்து 63 சவர நகைகள், 2 கார்கள், 13 லட்சம் மதிப்புடைய கவாஸ்கி பைக் உள்ளிட்ட 6 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தலைமறைவாக உள்ள 4 பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதில் ஒருவரின் மனைவியும் வழக்கறிஞராக உள்ளதும் அவரும் ஏற்கனவே ராஜபாளையம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. மனைவி மற்றும் உறவினர்களை துணைக்கு வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் கொள்ளையை அரங்கேற்றி நூற்பாலை, விலை உயர்ந்த கார், பைக்குகள், நிலங்களை வாங்கி குவித்த பிரபல கொள்ளையன் ராடுமேன் மூர்த்தி கைது செய்யப்பட்டதால் பொதுமக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.